ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு தேர்ட் பார்ட்டி கிட்ட போனாங்க இல்லையா உங்கள் பர்சன், அவங்களுக்கும் அந்த தேர்ட் பார்ட்டிக்கும் இடையில என்ன மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது, அவங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, உங்கள் பர்சனுக்கும் அந்த தேர்ட் பார்ட்டிக்கும் இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப் எப்படி போயிட்டுருக்கு, அவங்களோட கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரீடிங்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நிறைய பேர் வந்து இங்கிலீஷில் வருது, ஆடியோ வந்து இங்கிலீஷில் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. நான் எந்த சேஞ்சஸுமே பண்ணலை. நீங்கள் என்ன பண்ணணும், இங்கிலீஷில் வந்தது அப்படின்னா வீடியோ மேலே வீடியோ ப்ளே பண்ணிவிட்டு செட்டிங்ஸ் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆடியோ ட்ராக் இருக்கும், அதில் தமிழ் இருக்கும், யூஎஸ் இங்கிலீஷ் இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் ப்ரிஃபரபிளோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்னுடைய இது தமிழில் தான் இருக்குது. நான் தமிழில் பேசி தான் ரெக்கார்ட் பண்ணி பப்ளிஷ் பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இங்கிலீஷில் வருது அப்படின்னா ஏதாவது அப்டேட் ஆகிருக்கலாம், ஆடியோ ட்ராக் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஓகேங்களா? அண்ட் ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். என்னோடய கலெக்டிவ்ஸை வேண்டான்னு சொல்லிட்டு தேர்ட் பார்ட்டி கிட்ட போன அவங்க பர்சனோட தற்போதைய சுச்சுவேஷன் என்ன, ரிலேஷன்ஷிப், அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி போயிட்டுருக்கு ஸ்பிரிட்ஸ் சொல்லுங்கள். Nine of cups. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு தேர்ட் பார்ட்டி கிட்ட போன உங்கள் பர்சனோட ரிலேஷன்ஷிப் இப்போ எப்படி இருக்குது, அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப் இப்போ எப்படி இருக்குது? Nine of cups, nine of swords, King of Cups, Page of Pentacles, Ace of Wands. Okay, bottom of the deck Ace of Cups வந்திருக்கு. ஓகே, ஸோ இந்த கார்ட்ஸ் வச்சு ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க, உங்கள் பர்சன் தேர்ட் பார்ட்டி கூட உங்கள் பர்சனுக்கு இப்போ ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அது உறுதியாக தெரிகிற பட்சத்தில் இந்த ரீடிங்கை நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அண்ட் இது வந்து ஒரு டைம்லெஸ் வீடியோ, எந்த ஜெண்டர் பேஸ்டும் கிடையாது. ஓகே, உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், ரீசனேட் ஆகலைன்னா விட்டுறலாம். ஓகே, இல்லை ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது வந்து உங்களுக்கான ரீடிங் இல்லை, இந்த பர்சன் உங்களோட பர்சன் இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். நமக்கு வந்து பாட்டம் ஆஃப் the deck வந்து ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்துருந்தது அண்ட் ஏஸ் ஆஃப் வான்ஸ். ஓகேங்களா? இந்த ரெண்டுமே வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த தேர்ட் பார்ட்டி கூட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து பிகினிங் ஸ்டேஜில் இருக்குங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான். ஓகேங்களா? இந்த கனெக்ஷன் வந்து புதுசாக இருக்குது அண்ட் பிகினிங் ஸ்டேஜில் இருக்குது. அட்ராக்ஷன் அண்ட் இன்ட்ரெஸ்டில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் உருவானது மாதிரி தெரியுது. ஓகேங்களா? ஒரு டீப் கமிட்மெண்ட் எனர்ஜி வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இல்லை. ஓகே, அதிகமாக வந்து ஒரு க்யூரியாசிட்டியும் எக்ஸைட்மெண்ட்டும் தான் இருக்குது. ஓகேவா? அந்த Ace of Cups and Ace of Wands வச்சு நமக்கு தெரியறது அதுதான். ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த ஃபஸ்ட்டு கார்டாக நமக்கு எடுத்தது வந்து நைன் ஆஃப் கப்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் பர்சன் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை தரும் அப்படின்னு சொல்லி தான் போயிருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப் தான் என்னோட விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட், இந்த பர்சன் தான் என்னோட விஷஸ் எல்லாத்தையும் நிறைவேற்ற போகிறாங்க, என்னை சந்தோஷமாக வச்சுக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சி இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே போயிருக்காங்க. இது ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் போல் இருக்கும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அவங்களோட வசதிக்காக இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே அவங்க போயிருக்காங்க. அதாவது இந்த தேர்ட் பார்ட்டி ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்து அவங்க போயிருக்காங்க. இது வந்து ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனர்ஜி தானே தவிர ஒரு ட்ரூ லவ் இல்லை. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தோன்னா நைன் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து tension, anxiety, over thinking, sleepless nights அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இருக்குது. ஓகேவா? இந்த கனெக்ஷன் வந்து உங்கள் பர்சனுக்கு நிம்மதியை கொடுக்கல அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே நம்ம வந்தது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு கில்ட் வந்து உங்கள் பர்சன் கிட்டே இருக்குது. ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஏன் இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்தோம், இது சரியான இந்த பர்சன் நமக்கான பர்சன் தானா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இப்போ தான் உங்கள் பர்சனுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா கிங் ஆஃப் கப்ஸ். ஓகேங்களா? இது வந்து உங்கள் பர்சனோட ஒரு ஃபீலிங்ஸ்னே சொல்லலாம். ஓகே, அவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு உண்மையான ஆழமான ஃபீலிங்ஸ் இருக்குது. ஆனால் அதை வந்து அவங்க வந்து அந்த தேர்ட் பார்ட்டிக்கிட்ட காட்டல. ஏன்னா அந்த தேர்ட் பார்ட்டிக்கிட்ட அந்த ஃபீலிங்ஸ் இல்லை அவங்களுக்கு. ஓகேவா? ரொம்ப எமோஷ்னலி கண்ட்ரோல்டாக இருக்காங்க. அவங்களோட உண்மையான மனசு வந்து இன்னொரு பக்கம் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு தெரிய வருது. ஓகேவா? அவங்களோட ஃபீலிங்ஸ் வந்து அந்த தேர்ட் பார்ட்டி மேலே 100% இல்லை. ஓகேங்களா? ஸோ அவங்களோட மனசோட ஆழத்தை பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்வால்வ்டாக இல்லைங்கிறது தெரியுது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா பேஜ் ஆஃப் பென்டக்கிள்ஸ். இந்த கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து அந்த தேர்ட் பார்ட்டியோட ஒரு எனர்ஜியாக கூட வச்சுக்கலாம். அந்த தேர்ட் பார்ட்டி வந்து இவங்க உங்கள் பர்சன் கிட்டே இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க, எஃபர்ட் காட்டுறவும் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப் க்ரோ ஆகும், நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து அந்த தேர்ட் பார்ட்டிக்கு இருக்குது. ஆனால் இது வந்து ரொம்ப ஒரு இம்மெச்சூராக இருக்குது. பேஜஸ் இல்லையா, பேஜஸே இப்படி தான் இருப்பாங்க, ரொம்ப ப்ளேஃபுல்லாக இம்மெச்சூராக இருப்பாங்க. ஸோ இந்த அவங்களோட தாட்ஸ் எல்லாமே ரொம்ப இம்மெச்சூராக இருக்குது, ஒரு ட்ரையல் ஸ்டேஜில் தான் இருக்குது. ஓகே, லாங் டேர்ம் கமிட்மெண்ட் அந்த மாதிரியான எந்த ஒரு கிளாரிட்டியுமே இல்லை. ஓகே, ஆல்ரெடி நம்ம வந்து இந்த ஏஸ் ஆஃப் வான்ஸும் ஏஸ் ஆஃப் கப்ஸும் வச்சு பார்த்துட்டோம். அவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து பிகினிங் ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான். ஸோ உங்கள் பர்சன் இந்த உங்களை விட்டுட்டு தேர்ட் பார்ட்டி கிட்ட போனாங்க. ஏன்னா உங்ககிட்ட கிடைக்காத ஏதோ ஒன்று அந்த தேர்ட் பார்ட்டி கிட்ட கிடைக்கும், அவங்க தான் நம்மளோட விஷஸை ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஆசையோடு அங்கே போனாங்க. ஆனால் அங்கே அது நிறைவேறலை. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து நிறைய ஒரு ஸ்லீப்லெஸ் நைட்ஸ், தூங்க விடாமல் இருக்க, தூங்க முடியல அவங்களால, நிறைய ஓவர் திங்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்டா இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்தோம், இந்த பர்சன் சரியான பர்சன் தானா நமக்கு அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்துருச்சு. அவங்க வந்து ரொம்ப ஃபீலிங்ஸ் எமோஷன்ஸ் நிறையா இருக்குது. ஆனால் அது எதுவுமே இந்த தேர்ட் பார்ட்டிக்கிட்ட இல்லை. ஆனால் அந்த தேர்ட் பார்ட்டிக்கு வந்து உங்கள் பர்சன் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? அதை வந்து ஷுவராக சொல்ல முடியும். அவங்க ரொம்ப உங்கள் பர்சன் நம்புகிறாங்க. ஆனால் உங்கள் பர்சனுக்கு அவங்க மேலே வந்து இருந்த ஃபீலிங்ஸ் எமோஷன்ஸ் அந்த ஆசை வந்து போயிடுச்சு. அவங்க மேலே எதுவும் இப்போ இல்லை. இப்போ உங்கள் பர்சனுக்கு இருக்கிறது எல்லாமே குழப்பம்தான், ஏன் இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்தோம் அப்படிங்கிறது தான். ஸோ மொத்தமாக இந்த கார்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது இந்த கனெக்ஷன் வந்து ஸ்டேபிளாக இல்லை. ஓகேவா? ஸ்டெபிலிட்டி இல்லை, ட்ரஸ்ட் கிளாரிட்டி இந்த ரிலேஷன்ஷிப்பில் சுத்தமாக இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி எமோஷ்னல் டெப்த்தும் கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு டெம்பரரி அட்ராக்ஷனில் தான் உங்கள் பர்சன் வந்து இந்த தேர்ட் பார்ட்டிக்கிட்ட போயிருக்காங்க. இப்போது பயங்கர கன்ஃபியூஷன், ஒரு இம்பேலன்ஸ்டான ஒரு எனர்ஜி தான் இருக்குது. ஏன்டா இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்தோம், இந்த பர்சன் நமக்கானவரா, நம்ம எதிர்பார்த்தது இங்கே கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்டில் இருக்காங்க. ஸோ அவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ வந்து ஒரு ரைட் வேல போகலை. ஓகேங்களா? ஒரு ரைட் பாத்தில் அவங்க ரிலேஷன்ஷிப் போகலை அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. It's shaky right now. Okay, அந்த ரிலேஷன்ஷிப் ஆட்டம் கண்டுருச்சு. ஓகேங்களா? அந்த ரிலேஷன்ஷிப் ஸ்மூத்தாகவோ ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவோ ஒரு சரியான பாதையிலையோ போகலை, ஒரு மாதிரி ஷேக் ஆயிட்டுருக்கு அந்த ரிலேஷன்ஷிப். ஓகேங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரிலேஷன்ஷிப்க்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் இல்லை, ஓவர் திங்கிங் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, எமோஷ்னல் கேப் அதிகமாக இருக்குது. ஸோ லாங் டேர்ம் ப்ராமிஸ் இருக்கிற மாதிரியும் தெரியல. ஓகேங்களா? அந்த தேர்ட் பார்ட்டிக்கு தான் உங்கள் பர்சன் கூட ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகணும்னு தோணுதே தவிர உங்கள் பர்சனுக்கு அப்படி எந்த ஒரு தாட்டுமே இல்லை. ஓகேங்களா? வெளியே பார்க்கும்போது ஓகே மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ளே வந்து பயங்கர ப்ரெஷர் அண்ட் இம்பேலன்ஸ்டாக இருக்காங்க ரெண்டு பேருமே. ஓகே, அண்ட் இந்த கார்டு மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிற இன்னொரு மெசேஜ் என்ன அப்படின்னா, அவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஒரு கிளாமராகவோ இல்லை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாகவோ இல்லை. ஓகேங்களா? முழுக்க முழுக்க ஒரு ட்ரையல், டென்ஷன், ஒரு அன்சர்டைனிட்டி தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான். ஸோ அந்த இடத்துல வந்து பெருசாக எதுவுமே இல்லை. ஓகே, சொல்கிற மாதிரி ஒரு ஃபிசிக்கல் இன்வால்மெண்ட் அந்த மாதிரியான எந்த ஒரு இதுவுமே இல்லை. உங்கள் பர்சன் வந்து பயங்கர ஆங்ஸைட்டியில் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த கனெக்ஷன் வந்து உங்கள் பர்சனை சாட்டிஸ்ஃபை பண்ணலை, ஹீல் பண்ணலை, அவங்களுக்கு வந்து ஒரு மன அமைதியை கொடுக்கல, நிம்மதியை கொடுக்கல, அவங்கள வந்து செட்டில் பண்ணலை. ஓகேங்களா? இது வந்து அவங்களுக்கு ஒரு லெசன் மாதிரி தான் இருக்குது, not destiny. Okay, அவங்க வந்து ஒரு லெசனை தான் இங்கே போய் கற்றுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போது உங்களை பற்றி உங்கள் பர்சன் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்கலாமா? ஓகே, உங்கள் பர்சன் இப்போ உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இப்போ கேட்போம். ஏன் அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே போகணுன்னு நினைக்கிறாங்க, பட் உங்களை பற்றி நினைக்கிறாங்களா அப்படிங்கிறத பற்றி கேட்கலாம். இப்போது சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். நம்ம கலெக்டிவ்ஸோட பர்சன் தேர்ட் பார்ட்டி கிட்ட போனதை நினச்சி இப்போ வருத்தப்படுறாங்க, பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்காங்க, ஏன் இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்தோன்னு. இப்போ என்னோட வியூவர்ஸ் என்னோட கலெக்டிவ்ஸை பற்றி நினைக்கிறாங்களா? சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். தேர்ட் பார்ட்டி கிட்ட போன அவங்க பர்சன் இப்போது அவங்கள நினைக்கிறாங்களா? என்னோட கலெக்டிவ்ஸை நினைக்கிறாங்களா? சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். தேர்ட் பார்ட்டி கிட்ட போன அந்த பர்சன் இப்போ என் கலெக்டிவ்ஸை பற்றி நினைக்கிறாங்களா? சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். ஃபஸ்ட் ஒரு கார்டு ஜம்ப் ஆச்சு. Page of swords, six of pentacles, eight of swords, nine of wands, Wheel of Fortune reversed. Okay, and bottom of the deck five of cups, missing energy. Okay, இப்போ இந்த கார்ட்ஸை வச்சு டீட்டெயில்டாக பார்க்கலாம். உங்கள் பர்சன் இப்போது உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ஓகே, இதில் ஃபர்ஸ்ட் கார்டு பார்த்தோம் அப்படின்னா பேஜ் ஆஃப் ஷோர்ட்ஸ். ஓகே, உங்கள் பர்சன் தேர்ட் பார்ட்டி கிட்ட போனாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணுறாங்க. ஓகே, உங்களை கவனிச்சிட்டு இருக்காங்க, உங்களை அப்சர்வ் பண்ணுறாங்க, உங்களோட மூவ்ஸ், உங்களோட அப்டேட்ஸ் எல்லாத்த பற்றியும் ரொம்ப க்யூரியஸாக, ரொம்ப க்யூரியாசிட்டியோடு இருக்காங்க. ஓகேங்களா? எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்கே போகிறீங்க, எங்கே வரீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்க, உங்கள் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத முழுக்க முழுக்க அப்சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? அவங்க வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கலாம், ஆனால் டைரெக்டாக அப்ரோச் பண்ணுறதுக்கான ஒரு தயக்கம் இருக்குது அவங்கக்கிட்ட. ஓகே, ஆனால் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. ஓகேங்களா? அவங்களோட மனசில் வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, என்ன தோணுது அப்படின்னா, அவங்க வந்து இப்போ என்ன நினைக்கிறாங்க, என்னை பற்றி நினைக்கிறாங்களா, என்னை பற்றின தாட்ஸ் இருக்கா, என்னை பற்றி இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ். அவங்க வந்து உங்களை வந்து ரொம்ப ஜென்யூனாக ஒரு கிவிங் எனர்ஜி உள்ள ஒரு பர்சன், ஒரு சப்போர்ட்டிவான ஒரு பர்சன் அப்படிங்கிற ஒரு ஃபீலோடு தான் பார்க்குறாங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு என்னெல்லாம் கொடுத்தீங்களோ அதெல்லாம் இப்போ நினச்சி பார்த்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேலன்ஸ்டாக ஒரு நல்ல மனசோட பழகிருக்கீங்க, ரிலேஷன்ஷிப்பில் உண்மையாக ஒரு எஃபர்ட்டை கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க வந்து இப்போ ஃபீல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து முன்னாடி வந்து ஈக்குவலாக நம்ம ரிட்டர்ன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கில்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் இல்லை அப்படிங்கிறத அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டாவது கார்டு மூலயமா ஸோ அவங்க ரியலைஸ் பண்ணுறது இதை தான். ஓகே, நீங்கள் எவ்வளோ ஜென்யூனாக, எவ்வளோ உண்மையாக, எவ்வளோ லவ் அண்ட் கேர் கொடுத்தீங்கிறத அவங்க இப்போ ரியலைஸ் பண்ணுறாங்க. அதுக்கு ஈக்குவலாக அவங்க கொடுக்கல அப்படிங்கிறதையும் அவங்க இப்போ உணர்றாங்க. அடுத்து பார்த்தோன்னா 8 ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து இப்போ ஏதோ ஒரு சிக்கல் இல்லை ஏதோ ஒரு பயத்தில் சிக்கியிருக்க மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அவங்க வந்து உங்ககிட்ட வரணும், பேசணும் அப்படின்னு நினச்சாலுமே எப்படி பேசுறது, எப்போ வர்றது, என்ன சொல்லி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. ஓகேவா? எந்த வழியில் உங்களை வந்து அப்ரோச் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியல, ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. இது வந்து வெளியில் அவங்களுக்கு ஏற்படுற தடைகள் கிடையாது. ஓகேவா? வெளியில் வந்து பேசக்கூடாது அப்படி இப்படி அந்த மாதிரி பேரியர்ஸ்லாம் இல்லை, எந்த வாலும் இல்லை, மனசுக்குள்ளேயே இருக்குது. மனசுக்குள்ளேயே அத்தனை தடைகளும் அவங்களுக்கு வந்திருக்கு. அவங்களே யோசிச்சுக்கிறாங்க தானாகவே, நான் வர முடியுமா அப்படிங்கிற ஒரு செல்ஃப் டவுட், திரும்பவும் உங்ககிட்ட வந்து பேச முடியுமா, வர முடியுமாங்கிற ஒரு செல்ஃப் டவுட் இருக்குது. ஸோ மனசுக்குள்ளேயே ஏகப்பட்ட குழப்பம், மனசுக்குள்ளேயே கட்டி போட்டு வச்சுருக்காங்க, மனசுக்குள்ளேயே சிக்கி இருக்காங்க அவங்களோட கேள்விகள் சந்தேகங்களால். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா 9 ஆஃப் வான்ஸ். இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து இப்போது ரொம்ப ஒரு காயம்பட்ட ஒரு மனநிலையில் இருக்க மாதிரி இருக்குது. ஓகேங்களா? உங்களை பற்றி ரொம்ப யோசிக்கிறாங்க, ரொம்ப டிஃபென்சிவாக இருக்காங்க, ரொம்ப ஹர்ட் ஆகியிருக்காங்க, ரொம்ப ஸ்கேர்டாக இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து அவங்கள ஜட்ஜ் பண்ணுவீங்களா இல்லை ரிஜெக்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து நிறைய யோசிக்கிறாங்க, தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு குற்ற உணர்ச்சி அவங்களுக்கு இருக்குது, ரியலைஸ் பண்ணுறாங்க. இன்னொரு முறை எந்த தவறும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டும் இருக்குது. இப்போ திரும்ப வந்தால் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவீங்கங்கிற பயம் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகேவா? நீங்கள் வேண்டான்னு சொல்லிவிட்டு நம்ம தேர்ட் பார்ட்டிக்கிட்ட வந்துட்டோம், இப்போ திரும்ப போனால் எந்த முகத்தை வச்சு போகிறது, என்ன பேசுறது, எப்படி நம்மளை அக்செப்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற தாட் அவங்களுக்குள்ளே டீப்பாக இருக்குது. Okay, so rejection, fear of rejection அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அண்ட் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் வந்து ரிவர்ஸ்டாக வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து அவங்க உங்களை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நமக்கு சுச்சுவேஷன் ஃபேவராக இல்லை, இது சரியான டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. திங்ஸ் எல்லாமே, திங்ஸ் are stuck. ஓகேங்களா? திங்ஸ் எல்லாமே ஸ்டக்காக இருக்குது. ஸோ அவங்க மனசில் வந்து இப்போ போய் பேசுகிறது சரியான டைம் இல்லை அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது. இப்போ மூவ் பண்ணுனா பிரச்சனை தான் வரும் அப்படிங்கிற ஒரு தயக்கமும் அவங்கக்கிட்ட இருக்குது. ரொம்ப ஹெசிடேட்டாக இருக்காங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு டெஸ்டினி வந்து அகைன்ஸ்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் அவங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து இப்போதைக்கு ஸ்டெப் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. ஏன்னா டைமிங் வந்து இப்போ சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. மேபி ரொம்ப ரீசெண்ட் பாஸ்டில் தான் அவங்க உங்களை விட்டுட்டு போயிருக்கலாம். ஒரு கப்புள் ஆஃப் மந்த்ஸ், ஒரு கப்புள் ஆஃப் வீக்ஸில் தான் உங்களை வந்து விட்டுட்டு அவங்க தேர்ட் பார்ட்டி கூட போயிருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். அதனால தான் இமீடியட்டாக அவங்களால உங்கள் கூட திரும்பி வர முடியல. மேபி சில நாட்களுக்கு முன்னாடி, சில வாரங்கள், சில நாட்கள் அந்த மாதிரி அந்த தேர்ட் பார்ட்டி, நீங்கள், இந்த பர்சன், உங்கள் மூணு பேருக்குள்ளே ஏதோ ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களை ரொம்ப டீப்பாக ஹர்ட் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் அவங்க திரும்பவும் உங்களை ஃபேஸ் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க. இப்போ போனால் கண்டிப்பாக எதுவும் ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிற ஒரு தாட் வந்து அவங்களுக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, அடுத்து பாட்டம் ஆஃப் the deck வந்து 5 ஆஃப் கப்ஸ். ஓகே, இந்த கார்டு மூலயமா என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ளே பயங்கர வலி வேதனைகள் எல்லாமே இருக்குது. மிஸ்ஸிங் எனர்ஜி, மிஸ் பண்ணுறாங்க. அவங்களோட வெளியே காட்டிக்காமல் இருக்காங்க. அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாமே உள்ளுக்குள்ளே ரொம்ப ரெக்ரெட் பண்ணுறாங்க. லாஸ் எனர்ஜி இருக்குது, ரொம்ப கில்ட் இருக்குது, ரொம்ப சேடாக இருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப வலி வேதனைகளோடு இருக்காங்க, வருத்தம் இருக்குது, குற்ற உணர்ச்சி இருக்குது, இழந்துட்டோமே, மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற வலி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்க அதிகமாக இப்போ என்னத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, நான் மிஸ் பண்ணிட்டேன், இன்னும் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். நான் விட்டுட்டேன், இழந்துட்டேன், ஒரு நல்ல பர்சனை லைஃப்பில் மிஸ் பண்ணிட்டேன், இனிமேல் என்ன இருக்குது என் லைஃப்பில் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட எனர்ஜி இருக்குது. ஓகேங்களா? அவங்களோட மனசில் இன்னுமே ஒரு painful memory and missed opportunity thought வந்து உங்களை பற்றி இருக்குது. ஓகே, அவங்க வந்து எல்லாத்தையுமே சொதப்பிட்டோம், நம்மளே எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு தாட்டில் தான் இருக்காங்க. ஸோ உங்களை மிஸ் பண்ணதை நினச்சி வருத்தப்படுறாங்க. ஓகேங்களா? உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டதில் யூனிவர்ஸ் நமக்கு சொல்லியிருக்கிறது உங்களை நினச்சி ரொம்பவே உங்கள் பர்சன் வருத்தப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா இப்போது அவங்க வந்து உங்களை பற்றி நினைக்கிறாங்க, உங்களை அப்சர்வ் பண்ணுறாங்க, உங்களை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. நம்ம ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் கொடுக்கல, ரொம்ப உதாசீனப்படுத்திட்டோம் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணுறாங்க. கட்டி போட்ட மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, சிக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு ஃபீலில் இருக்காங்க. ஆக்ஷன் எடுக்க முடியாமல் திணறி போய் நிற்கிறாங்க. இப்போ போனால் அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ஓகேங்களா? அவங்களோட மனசு வந்து ஆக்டிவாக இருக்குது, பட் அவங்களோட மைண்டு வந்து பிளாக்டாக இருக்குது. ஓகே, மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க. மைண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இவ்வளோ ஹர்ட் பண்ணிவிட்டு வந்துட்டு திரும்ப போனால் உன்னை அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு அவங்க மைண்டு கேள்வி கேட்குது. ஸோ அதனால் அவங்க ஹோலில் இருக்காங்க, ஸ்டக் ஆகி நிற்கிறாங்க. டைமிங் இப்போ சரியில்லை. ஸோ இப்போ போனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது, கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படிங்கிற ஒரு வெயிட்டிங்கில் இருக்காங்க. உங்களை மிஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அவங்க மனசில் இருக்கிற ஹிடன் தாட்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அவங்கள நம்புனீங்க, ஓகேங்களா? ஆனால் அவங்க வந்து உங்களை உதாசீனப்படுத்தியிருக்காங்க. இப்போ வந்து உங்களை வந்து அப்ரோச் பண்ண பயமாக இருக்குது. ஸோ நான் வந்து இழந்துட்டேனா அவங்கள அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்களோட நெக்ஸ்ட் மூவ் என்னவா இருக்கும் இந்த கார்ட்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்படின்னா, இப்போ வந்து அவங்க ரஷ் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப சமீபத்தில் ஏதோ உங்கள் 3 பேருக்குள்ளேயும் அல்லது உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்குள்ளேயும் பயங்கர ஒரு ஃபைட் நடந்திருக்கலாம், ஒரு ஆர்கியூமெண்ட், ஒரு ஹாட் கான்வர்சேஷன் நடந்திருக்கலாம். ஸோ அவங்க வந்து இப்போ போய் பேசுகிறது அவ்வளோ சரியாக இருக்காது அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து ரஷ் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? உங்களை நல்லா அப்சர்வ் பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுவாங்க, ரெக்ரெட்டில் இருப்பாங்க. ஓகேவா? இந்த எனர்ஜி வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். ஸோ அது இதுக்கப்புறமா அவங்க ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். இப்போதைக்கு எந்த ஸ்டெப்பும் உங்கள் பர்சன் எடுக்கல, ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை, வேறு யாருக்கோ ஒருத்தருக்கான ரீடிங் இது. ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. எல்லா வீடியோஸும் எல்லா ரீடிங்கும் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓகேங்களா? சிலது சிலருக்கு பொருந்தும், ஃபிக்ஸ் ஆகும், சிலது சில பேருக்கு பொருந்தாது. ஓகேங்களா? உங்களுக்கு பொருந்துகிற ரீடிங், உங்களுக்கு மேட்ச் ஆகிற ரீடிங் மட்டும் நீங்கள் பாருங்கள். அண்ட் இந்த ரீடிங் மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.